குருவே சரணம். மந்திரம் உபவாசனை செய்த பின்னும் மனுகிருகந்தம் மன்னனையே சாரும். பார்வையில் வைகும் பாவன விமனங்கள் நாதன் தந்த தாழாத இன்பத்தை கூட்டுவதே. ஆட்டுவிக்கும் ஒருவர் ஆளப்படுத்துவதால் ஆதன விருப்பம் ஏதோ இறைவனை சேரும். பொக்கிஷம் வேண்டிட பொய்த்துரையிடல் ஆக்ரோஷம் விட்டு விதன முறை கொடுக்கவே. தேசத்து தீர்த்தனையாவும் திறன்பிணையாக்கும். மூர்க்கத்தனம் முறைவிடுத்து முன்ஞானம் கொடுக்கலாம் கொடுத்தவனின் கோல உர மாறுபாட்டில். எடுத்துதான் இயன்றாலும் இன்றளவும் இறை நாட்டமே. முதித்தல் வீட்டுணர்வின் குறை சாராமே. விதித்தல் எவரேனும் ஓவாப் பிழை தடுத்தால் தானம் தனியிருப்பு பெறும். அப்படியே தந்திடும் ஐயன் தரம் சார்ந்த கமல தாளினை பற்றிடுவோம். குருவே சரணம். குருவடி சரணம். குரு திருவடி போற்றி.